ஏய், சீக்கிரமா வா, நான் கிளம்பணும், மணி ஆயிடுச்சு.
இந்தாயா, இந்தா காசு. காசு வச்சுக்கோ. தம்பிக்கு உடம்பு சரியில்லை, கீழே ஓனரம்மா வீட்டில் தான் விட்டு வந்திருக்கேன். சாயங்காலம் வந்து ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகணும்.
ஏது உன்ட்டு இவ்வளோ காசு?
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருந்தேன், டாக்டர் மாட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தேயா. வச்சுக்கோ, மாத்திரை மருந்து வாங்கிட்டு வரணும். சாயங்காலம் ஆஸ்பத்திரிக்கு வேறு கூப்பிட்டு போகணும். கீழே தம்பி தனியாக தான் இருப்பான், பத்திரம் பார்த்துக்கண்ணே. வேலைக்கு நேரமாகுது, நானும் போகிறேன். என்ன வெயில் அடிக்குது, பார்த்து போ.
சரி.
சாவியை மூடி கீழே கொடுத்துட்டு போயிடுவா.
சரி.
சரி.
சரி சரி, நான் போகிறேன்.
சரி, வரேன் என்ன?
வரட்டா? ஆ.
உன்னை நம்பி தான் விட்டுட்டு போகிறேன்.
கட்டிங்க வாண்ணா போகலாம். ஆ கட்டிங்கண்ணா.
உன்னை நம்பி தான் விட்டுட்டு போகிறேன்.
ப்ரோ கட்டிங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. ப்ரோ கட்டிங் போடலாம் ப்ரோ. ப்ரோ ப்ரோ கட்டிங் போடலாம் ப்ரோ. ப்ரோ ப்ரோ நம்ம வண்டி இருக்கு ப்ரோ, செம்ம இடம் இருக்கு, எந்த டிஸ்டர்பன்ஸ் கிடையாது, யோசிக்காதீங்க, வாங்க வாங்க ப்ரோ, உட்காருங்க ப்ரோ. செம்மையா இருக்கு இடம், எவன் தொல்லையும் கிடையாது, நம்ம பாட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
இங்கேயா குடிக்க போகிறோம்?
ப்ரோ நம்ம இடம் ப்ரோ, எவனும் கேட்க மாட்டான் கேள்வி, இறங்கு ப்ரோ.
ப்ரோ அக்கம் பக்கத்தில் வீடெல்லாம் இருக்கே ப்ரோ.
ப்ரோ நம்ம ஏரியா ப்ரோ, அதெல்லாம் வைங்க ப்ரோ, வைங்க ப்ரோ.
ஐயோ, கப்பு மறந்து வச்சுட்டு வந்தேன் bro.
Bro எல்லாம் ரெடியா இருக்குது ப்ரோ, வாங்க.
Super super.
Water கூட நான் வச்சுக்கிறேன் பாருங்க. போதும் ப்ரோ, போதும் ப்ரோ.
ப்ரோ உட்காரு ப்ரோ, நீ உட்காரு ப்ரோ. இது எனக்கு போதும் ப்ரோ.
நீ ஃபஸ்ட்டு குடிங்க ப்ரோ. ப்ரோ இது அடிங்க ப்ரோ.
நீங்க குடிங்க ப்ரோ.
அக்கா கொஞ்ச நேரம் பார்த்துக்கோங்கக்கா. மாத்திரை வாங்க போயிருக்காரு உங்கள் அப்பா, வந்துடுவார். வந்தோடனே வந்து கூட்டிகிட்டு போயிடுறேன். சரிங்கக்கா.
ப்ரோ நீங்க சாப்பிடுங்க ப்ரோ, உங்களுக்கு தான் கூட்டம் வந்து அடிங்க ப்ரோ. ப்ரோ ப்ரோ அடிங்க ப்ரோ. ப்ரோ குடிங்க ப்ரோ. நீங்க என்ஜாய் பண்ண சந்தோஷமா இருக்கும் ப்ரோ. என்ஜாய் பண்ணுங்க ப்ரோ. ப்ரோ மெதுவா மெதுவா ப்ரோ, மெதுவா மெதுவா குடிங்க.
போனா.
The subscriber is currently switched off. Please try after some time.
Bro இன்னொரு ரவுண்டு போடுங்க ப்ரோ, கொடுங்க.
ப்ரோ போதும் ப்ரோ.
ப்ரோ ப்ரோ இன்னொரு ரவுண்டு போடுங்க. உங்களுக்கு தான் நீங்க என்ஜாய் சந்தோஷமா இருக்குன்னு தான் கூப்பிட்டு வந்தேன்.
போதும் ப்ரோ, நீ குடி ப்ரோ.
ப்ரோ அடிங்க ப்ரோ, ஜாலி பண்ணுங்க ப்ரோ.
நீ கொஞ்சம் குடி ப்ரோ.
ப்ரோ அடிங்க ப்ரோ, நீங்க என்ஜாய் பண்ணணும், அடிங்க, சந்தோஷமா இருங்க, அடிங்க.
ப்ரோ ப்ரோ ஏன் முடியல, நான் கிளம்ப ப்ரோ.
ஆ உட்கார் ப்ரோ.
மாத்திரை வாங்கணும் ப்ரோ.
இருங்க ப்ரோ, போலாம் ப்ரோ, உட்காருங்க ப்ரோ.
எனக்கு முடியல ப்ரோ. முடியல ப்ரோ. வீட்டில் விட்டு ப்ரோ. ப்ரோ.
ஏய் குமாரு, ஏய் ஏய் குமாரு, ஏய் ஏய், உனக்கு குடிக்கிறதுக்கு எங்கடா காசு கிடைச்சது? யாருகிட்ட காசு வாங்கின?
காசு எடுத்துட்டு போட்டான்டா.
ஏய் அவன் ஓட்டான்டா. எந்திரி எந்திரி. என் தங்கச்சி வாழ்க்கை நாசா போச்சுடா. டேய், உங்ககிட்ட கல்யாணம் பண்ணி கொடுத்து உனக்கு ஒரு குழந்தை வேற இருக்கு, குழந்தைய கண்டுக்கிறியா? வா, பாத்து பாத்து ஏறு, பாத்து ஏறு. மெதுவா மெதுவா, விழுந்துடாத. ஏய் மெதுவாடா. பண்ணிங்க கணக்குறான்டா. குடிக்கிற காசு எங்க மயிர புடுங்குதுன்னு தெரியல. வசந்தி இங்க வா.
அண்ணே. அண்ணே என்னண்ணே என்னண்ணே
ஏமா, யாருமே உனக்கு காசு கொடுத்தது?
நான் தானே கொடுத்து விட்டேன். தம்பிக்கு உடம்பு சரியில்லைண்ணே. காலையில இருந்து ஜுரம் நெருப்பா கொதிக்குது. மாத்திரை மருந்து வாங்கிட்டு வந்து பார்த்துக்கோன்னு சொன்னேன். நான் தான் தம்பியை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தேன்.
ஏமா, குடிச்சிட்டு ரோட்ல கிடந்தாமா. நீ கொடுத்த காசு ஒருத்த போனையும் காசையும் புடிங்கிட்டு ஓட்டான். அந்த வழியா ஆட்டோல வந்த பார்த்து தூக்கிட்டு வந்தான் அவனை.
ஏன்னா அப்படி என்ன வாழ்க்கையை அழிக்கிறியோ தெரியல. குடிச்சு குடிச்சு அழிச்சிட்டு ஏன்னா அப்படி மானமரியாதை வாங்குற? அக்கம் பக்கம் எல்லா வீட்லயும் கடன் வாங்கியாச்சு. கையில காசு ஒத்த ரூபாய் இல்லடா. உன்னால நான் தான் கஷ்டப்படுறேன், என் பிள்ளைமா கஷ்டப்படணும். பாவம் பிஞ்சு குழந்தை காலையில இருந்து நெருப்பா கொதிக்குதுடா. உன்னை கட்டதுக்காக நான் என்னெல்லாம் பட வேண்டியிருக்கு சொல்லு. அம்மா அப்பா எல்லாத்தையும் எதிர்த்து நீ தான் வேணும்னு வந்த எனக்கு இதெல்லாம் வேணும்.
ஏமா அப்பவே சொன்னேன் இவனை வேண்டாம் வேண்டான்னு. கட்டினா இவனை தான் கட்டுவேன், லவ் பண்றேன், மயிர புடுங்குறேன், அது இதுன்னு.
ஓடு.
வாழ்ந்தா இவன் கூட, செத்தா இவன் கூட என்ன? பாத்துக்கோ, இதெல்லாம் பார்க்கணும் தலையெழுத்தா? உனக்கெல்லாம் சொல்லுதான் முடியும். இங்க பாரு, இன்னைக்கு பாரு, குடிச்சிட்டு ரோட்ல கிடக்குறான். குழந்தை எங்க போனா?
அன்னைக்கு இருந்தா பானா போன குடியானதால இப்படி எல்லாம் நான்
சரி கடவுளே, இந்தா இந்தா போ.
ஏன் அப்படி பண்ற?
எல்லாம் தலையெழுத்து, எல்லாம் மாத்திரை வாங்குற காசை குடிச்சு வந்திருக்கான் இவன்லாம்.
என்ன குடி குடிங்க, அந்த குடியை கட்டிட்டாலும் வேண்டியதானே. உங்களுக்கெல்லாம் எதுக்குடா புள்ள குட்டி எல்லாம்?
உங்க அண்ணன் எதுக்கு வந்தா? ஏ அன்னைக்கு அடிச்சில்லடா நீ, போடா வெளியே.
என் பிள்ளைய பார்த்துட்டு வந்துடுறேன்னா உன்னை வந்து பாத்துக்கிறேன் ஐயா. குடிதான் முக்கியம்னா உனக்கெல்லாம் எதுக்கு என் பொண்டாட்டி பிள்ளைலாம்?
சரி இங்க பாரு, நீ போய் மாத்திரை வாங்கிட்டு வர வழி பாரு, இல்லைன்னா கொடு காசை கொடு, நானாச்சும் போய் வாங்கிட்டு வரேன்.
இல்லைன்னு நானே போயிட்டு வரேன்னு
இவன் எல்லாம் சட்டையெல்லாம் இது பண்ணி வச்சிருக்கிறான், எல்லாம் இதா இருக்கு.
என் பிள்ளைய பார்த்துட்டு வந்துடுறேன்னா.
போடி போ.